பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் வரும். மூணு ஹாட் பாக்ஸ். நம்ம எதாவது சமையல் பண்ணுவோம், வீட்டில் லேட்டாக வருவாங்க, எல்லாம் சூடாக எடுத்து வைக்கணும், திரும்ப ஒரு தாட்டி சூடு பண்ணணும் அப்படிலாம் இல்லை. நம்ம ஹாட்டாக எடுத்து வைக்கிறோம், அடுத்த ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும், நாலு மணி நேரம் வரைக்கும் சூடு தாங்கக்கூடியது மூணுமே. நல்ல ஒரு குவாலிட்டியான ஹாட் பாக்ஸ் தான். கீழே விழுந்தாலும் ஒரு சில உடையாது. நல்ல குவாலிட்டி, நல்ல ஒரு தரமான ப்ராடக்ட்டு, நல்லா இருக்குது. ப்ரீமியம் லுக்கில் சூப்பராக இருக்குது. எப்படியும் ஒரு எட்டு சப்பாத்தி பத்து சப்பாத்தி வரைக்கும் போட்டு வைக்கலாம். ரொம்ப லேஸ், லைட் வெயிட்டு தான் இது. நல்லா க்ரிப்பு இருக்கும். பாருங்களா, உள்ளே பூட்டுறதுக்கான க்ரிப்பு இருக்குது. நம்ம ஏதாவது உள்ளே போடுறோம் அப்படின்னா சூடு வந்து ஃபோர் ஹவர்ஸ் வரைக்கும் தாங்கும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் யூஸ் பண்ணோம்னா நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது ஒரு இது நம்ம வெளில வாங்கினாலுமே அவ்வளோ காசு. இதோட டோட்டல் ஒர்த்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட். அதே மாதிரி இது ரெண்டாவது நல்லா இருக்குது, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், ரிஜிஸ்டர்டு தான் ப்ராடக்ட். நம்ம ஒரு ஹாட் பாக்ஸே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு குறையாம தான் நம்ம வெளியில் வாங்க முடியும். பட் மூணு சேர்த்தே உங்களுக்கு எழுநூறுபா தான். அழகாக ஒரு யாருக்காவது கிஃப்ட்டு பண்ணுறீங்கன்னா நீங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்கள், லொக்கேஷன் டேரெக்டாக அமுச்சு விட்டுறேன். இது சின்னதாக பொரியல் வைக்கிறதுக்கு ஏதாவது யூஸ் ஆகும். பொரியல் ஏதாவது வைக்கணும்னா கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சின்னதாக சூடாக இருக்கும். நீங்கள் போட்டு வச்சுன்னா அடுத்த நாலு மணி நேரம் வரைக்கும் சூடாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்க காலைல மத்தியானம் சூடாக சாப்பிட்ணுன்னு நினப்பாங்க. சூடு தாங்கும், நல்லாவே சூடு தாங்கும். Up to four hour four hours நல்லா சூடு தாங்கும். ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் செவன் ஹவர்ஸ் வரைக்கும் லைட் சூடு நிற்கும். அப்படியே நல்லா குவாலிட்டி, ஆனால் பக்கா குவாலிட்டி. இதுவும் அதே மாதிரி தான், பரவாயில்ல. இதோட ஒர்த்து ரெண்டாயிரரூபா வருது. நல்ல குவாலிட்டியானது மூணுமே, மூணு ஹாட் பாக்ஸ் இருக்குது. ஒர்த்து ரெண்டாயிரரூபா. பட் இன்றைக்கி மட்டும் எழுநூறுவா மட்டும்தான். பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் போயிட்டுருக்கு. நல்ல ப்ரைஸிங் உங்களுக்கு வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணால் போதும். சிஓடி இருக்குது. இப்போது வீட்டில் எதாவது போட்டு வைக்கிறோன்னா கூட நம்ம போட்டு வச்சுக்கலாம். நல்லா இருக்கும்.
நீ கேமரா நான் போயிட்டு வரேன். ஒரு இருபது நிமிஷத்துல வந்துருவேன். போயிட்டு வாங்க. சரி, நல்ல குழம்பு இல்லையா? நீ என்ன சாப்பிடுற?
அவன் தானே?
எவன்?
தெரிந்தானே.